வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸுடைய ஹெட் இருக்கார்ல ஏபி சிங், அவர் முதன்முறையாக ஆபரேஷன் சிந்தூரில் எத்தனை பாகிஸ்தானுடைய போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காரு. 6 பாகிஸ்தானுடைய போர் விமானங்கள் ஆபரேஷன் சிந்தூரில் சுட்டு வீழ்த்தப்பட்டது அப்படின்னு இப்போ ஓப்பனாக அதிகாரப்பூர்வமாக இந்தியன் ஏர்ஃபோர்ஸை அறிவிச்சிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? முதல்வர் stalin அவர்கள் சொன்ன வார்த்தை மொத்தமாக கொதித்த கேபினட் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். முதலமைச்சர் stalin அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சியில் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. மோடியால் முடியாததை stalin சாதிப்பதால் வயிற்றெரிச்சல் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும். திராவிட மாடல் 1.0 அப்படிங்கிறது முடிய போதா? திராவிட மாடல் 2.0 அப்படிங்கிறது மக்களின் ஆதரவுடன் டெஃபினட்டாக அமையும், மக்களுக்கு செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை தொடர்ந்து நாங்கள் செய்வோம் அப்படின்னு stalin அவர்கள் பேசியிருக்காரு. மோடியால் முடியாததை stalin சாதிப்பதால் வயிற்றெரிச்சல் அப்படின்னு பேசியிருக்காரு முதல்வர். இதுக்கு பாஜக என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னா, மோடியால் முடியாத எண்ணத்தை நீங்க வந்து சாதிச்சிங்க. உதாரணத்துக்கு கேபினட் மீட்டிங் வந்து சமீபத்தில் நடந்திருக்கு. இந்த கேபினட் மீட்டிங்ல 52,667 கோடி ரூபாய் திட்டங்களுக்கு கேபினட் வந்து ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு மரக்காணத்திலிருந்து புதுச்சேரிக்கு 4 வழி சாலை அமைக்க 2,157 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு, அறிவிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது, பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா, அதாவது ஏழை எளிய மக்களுக்கு இலவச கேஸ் அடுப்பு கொடுக்கக்கூடிய திட்டம் தான் உஜ்வாலா ஸ்கீமு. அந்த பயனாளிகள் நம்ம நாட்டில் கிட்டத்தட்ட 10 கோடிக்கும் அதிகமான உஜ்வாலா பயனாளிகள் இருக்காங்க. அந்த பயனாளிகளுக்கு சிலிண்டரை மானிய விலையில் வழங்கிட்டு இருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். 300 ரூபா மானியம் வழங்குறாங்க. 1 ரூபா 2 ரூபா இல்லை, 300 ரூபா ஒரு சிலிண்டருக்கு. உஜ்வாலா பயனாளி பெறக்கூடிய ஒரு சிலிண்டருக்கு 300 ரூபா சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. அப்போ 10 கோடி குடும்பங்கள் இதனால வந்து பயன்பெறாங்க. இதுக்கு 12,060 கோடி ரூபாய் கேபினட் மீட்டிங்ல சாங்ஷன் பண்ணியிருக்காங்க. எவ்வளவு கோடி? 12,060 கோடி ரூபாய். பிரதமர் modi அவர்கள் இதை தேர்தல் வாக்குறுதியாக கொடுக்கல. நாங்கள் ஆட்சிக்கு வந்தா மானியம் கொடுப்போம், கேஸ் சிலிண்டருக்கு மானியம் கொடுப்போம் அப்படிங்கிறத எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல பிரதமர் modi தெரிவிக்கவே இல்லை. அவரா எது நல்லது அப்படிங்கிறத பார்த்து அறிவிச்சிருக்காரு. ஆனால் நீங்கள் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல சொன்னதையே இன்னும் நிறைவேற்றலையே. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கேஸ் சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொன்னீங்க. திமுக தேர்தல் வாக்குறுதியில் சொல்லியிருக்கீங்க. 4.5 வருஷம் ஆயிருச்சு, இன்னும் கேஸ் சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் வழங்கப்படலையே. சொல்லாம பிரதமர் modi 300 ரூபாய் மானியம் வழங்கிட்டு இருக்காரு. அதுவும் 10 கோடிக்கும் அதிகமான குடும்பங்களுக்கு. நீங்க சொல்லி செய்யலையே. உண்மை இப்படி இருக்கும்போது மோடியால் முடியாததை stalin சாதிப்பதால் வயிற்றெரிச்சல் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு இப்போ பாஜக பதிலடி கொடுக்க இது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மாநில கல்விக் கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் சில விஷயங்களை அறிவிச்சிருக்காங்க. அண்ணாமலை ஒரே வாரத்தில் என்ன முடிச்சு விட்டுருக்காருன்னா, ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்கு 4 வருஷம் ஆயிடுச்சா? 2020 தேசிய கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் இதை வந்து வெளியிட்டுட்டாங்க. அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லையே சில விஷயங்களை பற்றி டிங்கரிங் பண்ணி சில விஷயங்களை மாற்றி மாநில கல்விக் கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு திமுக கவர்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. அதை எடுத்து ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கிறது தான் மேக்சிமம் இதில் இருக்கும், ஆனால் பேரை மட்டும் மாற்றி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதுக்கு தான் 4 வருஷம் எடுத்துக்கிட்டீங்களா, இந்த ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்கு 4 இயர்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டிருக்கா அப்படின்னு அண்ணாமலை பதிலடி கொடுக்க இது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. முக்கியமாக இந்த மாநில கல்விக் கொள்கையில் +2 எக்ஸாமினேஷன் உண்டு, பொதுத் தேர்வு, 10த்துக்கு பொதுத் தேர்வு உண்டு, ஆனால் 11த்துக்கு பொதுத் தேர்வு ரத்து, பொதுத் தேர்வு கிடையாது அப்படின்னு ஸ்டேட் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை தானே ரத்து செய்வோம்னு சொன்னீங்க, அது நடந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் 11th எக்ஸாமினேஷனை ரத்து பண்ணியிருக்கீங்க. சரி, நீட் தேர்வை ரத்து பண்ண முடியாது, சரி நம்ம பவருக்கு 11த்தையாவது ரத்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டீங்க போல அப்படின்னு இப்போ பாஜக கலாய்க்க இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.